பிளாட்டு மாமரம் எல்லாமே ஒட்டு கொண்டு வரலாம். என்ன காய்ச்சி தள்ளு பண்ணுறீங்க?
ஓ எல்லாமே உண்டு நம்ம.
அப்போ ஒரு குறிப்பிட்ட காணிக்குள்ளே அவ்வளோ நிற்கணுன்றதுக்காக இதை பண்ணி கொண்டு நடுறோம்.
ஓ நல்லா.
வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பியும் வந்து இந்த கிரீன் அக்ரிகல்ச்சர் கிளிநொச்சியில் இருக்கிற ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் முதல் ஏற்கனவே போட்ட வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நான் வந்து இந்த வயல்கள் காணிக்குள்ளே வந்து நிறைய மரங்கள் நட போகிறேன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். வந்து ஒரு ரெண்டு மூணு கிழமை ஆகுமெண்டு. ஆனால் வந்து நாங்கள் வலு வேகமாக மழை வந்து எரிச்சிட்டு தான் இப்போ தண்ணியெல்லாம் நீளம் நிலவெல்லாம் காய போதும். அதுக்காக வலு வேகமாக வந்து நாங்கள் வந்து மரங்கள் வேண்டி நடுறதுக்காக வந்திருக்கிறோம். இன்றைக்கு வாங்க என்னென்ன மரங்கள் வேண்டுறோம், எப்படி அதை கொண்டு போகிறோம்ன்றது தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள், நிறைய மரங்கள் நிற்குது. உள்ளுக்கு பார்த்தாலே தெரியும் எக்கச்சக்கமான மரங்கள் உள்ளுக்கு நிற்குது. என்னென்ன மரங்கள் வேண்டுறோம்ண்டு நான் இங்கே பாருங்கள் லிஸ்டெல்லாம் போட்டு எழுதி கொண்டு வந்து நான் என்னென்ன மரங்கள் வேண்ட போகிறோம்ண்டு. என்னடா சுற்றி நட்டு நல்லா பசுமை ஆக்கணும். இப்போ எப்படியான மரங்கள் வேண்ட போகிறோம்னு பாருங்கள். மரம் பண்ணுறாங்களோ ஓடியாங்க அண்ணா. உள்ளுக்கு வந்தாலே பார்க்க ஆசையாக கிடக்கு. அவ்வளோ வித்தியாசம் வித்தியாசமான மரக்கன்றுகள் எல்லாம் எக்கச்சக்கமாக நிற்குது. எங்களோட இடத்தை வந்து பசுமை ஆக்கணும். இப்படி நீங்களும் நிறைய மரங்கள் வேண்டி நடுங்க. மாதுளிகள் அது இதண்டு எக்கச்சக்கமாக நிற்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து லிஸ்ட்டை கொடுத்தோன்னே யோசிக்கிறார் என்னத்தை தாரன்னு தெரியாமல். ஓடுறின்படி எடுங்க. என்னென்ன இருக்குது? மாமரம் இருக்குல்ல,
ம் அங்கே இருக்குது மாமரம் எடுப்பு.
மாமரத்தில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஓ மாமரத்தில் ஸ்டார்ட் பண்ணோம்.
மாமரம் உண்டு எவ்வளோ ஒண்ணா?
மாமரம் பண்ணால் இப்போ நாங்கள் ஒன்று முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறோம் ஒன்று.
தொமேசியனா?
ஓ
மற்ற என்ன இதுக்காக என்னென்னு போகிறது?
அது கொஞ்சம் சக்தி அறந்து போச்சு.
உங்களோட விளையாட்டுகள் எனக்கு விளங்க இல்லை. அந்த பக்கத்தால் தூக்கலாம் போல. என்ன இதென்ன இதென்னம்மா?
இது அறந்து விழுந்த இது இது அங்காலே தொம்தேசி
எனக்கு ஒரு தொம்ஜேசியில் ஒரு இருபது, பிளாட்டில் ஒரு பத்து. ஓ ஓ
தொம்தேசி இருபது அவங்களுக்கு உலகம் தொம்தேசி தானே.
சட்டப்படி மாங்கண்டு தரணும், வேகமாக காய்க்கணும்.
Right okay right right okay.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒட்டு மாங்கண்டுகள். தூக்கொண்டு வச்சுட்டு வரட்டா?
ஓ எல்லாம் ஒன்று எடுத்துட்டு போய் இந்த வெள்ளூரில் ஏற்றுவோம்.
ஆ அப்படியே தலாமா?
ஓ
ஆ எடுத்து வைங்க. எல்லாம் ஒட்டு மாங்கண்டு தானே என்ன?
முழுக்க ஓட்டுமாங்க.
நல்ல பெரிய பெரிய கண்டுகளை பார்த்து தாங்க. இல்லையாண்ணா வேகமாக காய்க்குமா?
ஓ ஐயா இது பதி என்ன ஒட்டு இல்லை பதி. ஓ உபகமாக காய்க்கும் இது.
ரைட், இதுதான் போகணும். நல்ல கண்டுகளெல்லாம் நிற்குது. உண்மையிலேயே வீடியோ பார்க்குறார்கள் வேண்டி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு கண்டாவது கடைசி நட்டிங்கண்டா பிரியோசனமாக இருக்கும். இந்த இப்போ பேக்குகள் எல்லாம் போட்டு வைக்கக்கூடிய மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறீங்கண்ணே.
ஓ பேக்கு மாதிரி சாடியில எல்லாம் போட்டு வச்சிருக்கேன் இப்போ வந்து அங்கால பார்க்கலாம் நீங்கள்.
அதுதானேண்ணா உண்மையிலேயே அண்ணா அது நல்ல விஷயம் அண்ணா. சில பேருக்குமே இடங்கள் அதுகள் இருக்காது. வீட்டு வாசலுக்குள்ளேயே ரெண்டு கண்டை வச்சு வீட்டு வாசலுக்குள்ளேயே ரெண்டு கண்டு நட்டு விடலாம்.
சாடியிலே வச்சு காய்க்க வச்சிடலாம் பிள்ளை. குருத்தடிச்சு சந்தில்.
இதெல்லாம் டக்குன்னு முளைக்கும் என்ன குருத்து வந்தது.
ஓ குருத்தடிச்சு அப்படி அதோடய வரும் அப்படி அந்த வீட்டு.
இது ஆக உயரமாக வளர ஒரு கணக்கெல்லாம் வளரும் என்ன
ஓ கணக்கா தமிழ் மாதிரி இதை கட் பண்ணி பராமரிக்கணும்.
கட் பண்ணி வராமல் இருக்கும்.
பிறகு என்ன சொன்னால் ஒரு ஆள் வந்து இந்த மரத்துக்கு நின்றா நிழல் பிடிக்கணும்.
ஓ நிழல் பிடிக்கணும்.
அந்த அந்த அளவுக்கு வெயில் பிடிக்கணும்.
அது அப்படி தான். ஆ வெயில் பிடிக்கணும்,
ஓ அப்போ தான் நிழல் பிடிச்ச கூடாரமாக இருந்தா காய்க்காது.
காய்க்காது.
ஏன்னா அந்த ஆள் என்னன்னு சொன்னால் அந்த வட்டுக்கு ஃபுல்லாக முழுக்கலைக்கும் வெயில் பிடிக்கணும்.
ம் வெயில் பிடிக்கணும். Right right. அப்போ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி விடணும் என்ன.
இல்லை வந்தால் இல்லை. ஓ ஓ இது நார்மலாக வந்து நீங்கள் ஒன்றரை வருஷத்தில் காய்க்கும்.
இது காய்க்க எத்தனை வருஷம் நான் சொல்லுங்க? தொமேசியன் தொம் ஜேசியன் இதுக்கு பேர்.
ஓ தொம்மி ஏசின்னு சொல்கிறது.
ஆ ஒன்றரை வருஷத்தில் காய்க்கும்.
ஓ ஒன்றரை வருஷம்னா ஓ ரெண்டுக்கு ரெண்டு வட்டுங்க நீங்கள்.
இதுக்கு நடைக்குள்ளே என்ன கிடங்கு வட்டி பசலையெல்லாம் போட்டு நடணுமா? ஆ ரெண்டுக்கு ரெண்டு. நான் கிடங்கு வட்டி தான் நட போகிறேன்.
ரெண்டு வட்டி போட்டு கீழே மசாலா எல்லாம் போட்டு ஜிஎஸ்பி கொஞ்சம் போட்டு வச்சிங்கன்னா நல்லா மடைக்க.
இது இது நீட்டாக செய்கிறது. ஆ எரு இருக்கு இங்கே இருக்கா பசலை அது?
ஓ அடுத்து நோனா இயற்கை பசலை உங்களோட வீட்டே இருக்குன்னு தானே.
ஆ இருக்கு இருக்கு, அதெல்லாம் கிடக்கு.
இயற்கை பசலையை போட்டு டிஎஸ்பி அடி பசலைன்னு சொல்கிறோம்.
ஓ
எல்லா கண்டு நடைக்கையும் அதை போட்டு வச்சா அடி வந்து பிளப்பாய் மொத்தமாகி டக்குண்டு கிளையெல்லாம் விட்டு வருங்க.
ஆ right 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 okay okay. இப்போ பார்த்தீங்கன்னா தொம் ஜேசி இருபது மாங்கண்டு எடுத்து வச்சிருக்குது. எல்லாம் கொண்டு வந்து அண்ணா ஏற்றி தரேன்னு சொல்லிக்கிறார். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புலாட்டு புலாட்டு மாமரம் எல்லாமே ஒட்டு கொண்டு வரலாம். அண்ணா காய்ச்சி தள்ளு பண்ணுறீங்க.
ஓ எல்லாமே ஒன்று
அப்போ இதுலேயும் ஒரு பத்து கருத்த குழம்பான்.
ஓ நல்லா காய்க்கும், பிரச்சனை இல்லை.
கருத்த குழம்பான் என்னண்ணா எங்கட பாரம்பரிய என்னமா இல்லை அதுவும் ஒட்டு தானா?
அதுவும் மட்டும் தான்.
ஒட்டு தானண்ணா.
ஓ அதெல்லாம் போய் காய்க்கும்.
வேலையை காய்
ம்
வேலைக்கு காய்க்கணும். இதுகளுக்கு என்னண்ணா நட்டு மருந்துகள் அது இதில் அடிக்கணுமோ?
இல்லை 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 அப்படிலாம் அடிக்க தேவையில்லை. நோம்பெல்லாம் வேறு.
நார்மலாக பசலை ஓட்டு நட்டு விட்டு தண்ணியை போட்டு பராமரித்தா சரியண்ணா.
ஓ
தூவல் ஒண்டை பூட்டி செட் பண்ணி விட்டு விட்டா சரியன்றீங்க.
ஓ
பத்து கண்டு காணாட்டி பிறகு வேண்டி பஸ்ஸெல்லாம் கொண்டு போகணுமா? அது நட்டால் தான் தெரியும், அது காணும்.
ம்
அளவாக நட்டால் தான். நாங்கள் மற்ற தோட்டம் செய்கிறாங்க தானே, மிளகா கத்தரி கச்சான் இல்லை.
ஆ
அப்போ சுற்றி நட்டு விட்டால் நிழலாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பாருங்கள் எங்களோட பிளானுகளை. இது நல்லா பெருசாக வளர்ந்துருக்குண்ணே
ம் இது கருத்த குழம்பா?
கருத்த குளமான. இதில் பத்து வைங்க. இப்போ நாங்கள் என்னென்னு கண்டுபிடிக்கிற எல்லாத்தையும் கலந்து ஏற்றி போட்டு அங்கே உண்ட கருத்த குளமானது தொமேசியன்.
இல்லை அது லேபிள் அடிச்சிருக்கோம் நாங்கள்.
ஆ ரைட்.
ஆ கருத்த குழம்பான்னு மட்டும் அடிக்கல.
ஆ கருத்த குளமாக மட்டும் அடிக்கல, அது ரெண்டும் பிரித்து பிரித்து வேறு வேறு அடிச்சிருக்கா தெரியுமா கலந்தாலும்?
ஓ ஓ கலந்தாலும் தெரியும்.
ஆ right okay. அப்புறம் எல்லாம் பிழைச்சி போடும்.
அதான்.
ஆடு எது மாடு எதுன்னு தெரியாமல் வளர வலிக்கிட்டோம். ஏன் இது காத்தோட விழுந்துட்டானா?
ஓ இன்றைக்கு தான் இல்லை முடிந்தது.
அட போத.
அதான் பிரச்சனை அப்படி.
நல்லா ஒட்டு தேசி நிற்கா
ஒட்டு தேசி நிற்குது.
காய்க்குமா போமா?
ஒட்டு தேசி முந்நூற்றி ஐம்பது ரூபா உண்டு.
தேசிக்கு எனக்கு இல்லை தானே?
எத்தனை தேசி?
க தேசி குறைவு அஞ்சு ஏதோ.
அஞ்சா?
ம் உண்மையாக எது நல்ல ஒட்டு தேசியம் நல்லா மற்ற தேசியம் நல்லா?
இதில் ஒட்டு தேசி. ஆ, நான் சொல்கிறேன், நீங்கள் இது நீங்களே சரி செய்யுங்க.
ஆ
ஒட்டு தேசி வந்து வந்தீங்கன்னா அதுங்கன்னா விலை காய்க்கும், ஆனால் கனகாலம் காய்க்காது.
ஓ
பத்து வருஷம் அப்படி நல்லா காய்க்கும். அது அப்படி நின்று காய்க்கும், இத்தனை வருஷம் நின்று காய்க்கும். இந்த தேசியம் இது ஒட்டை தேசி.
ஆ கொட்டை தேசியா போடுங்க.
உங்களுக்கு எது வேணும்னு நீங்களும்.
கொட்டை தேசியை தாங்க.
ஆனால் இது காய்க்க லேட் ஆகும், அது ஒரு சொல்லிட்டேன்.
அது காய் போட்டு கிடக்குது,
ஆனால் காய்க்க வலிக்கிட்டே காய்ச்சோன்னே இருக்கும் வருஷ கணக்கா.
அது நிற்குமோ? அடுத்த அடுத்தது பார்த்தீங்கன்னா தேசி. தேசியில் வந்து ஒட்டு தேசி இருக்காம், மற்றது கொட்டை போட்டு முளைக்கிற தேசி இருக்காம்.
பதி தேசியும் இருக்குது.
இது வந்து நல்லா நின்று பிடிக்கும் எங்கட நாட்டினம். அது வந்து என்ன சம்பவம் என்றால் வேலை காய்க்கும், கனகாலம் நிற்காது.
அஞ்சு தேசியா?
ஓ இதெல்லாம் எங்களோட வில்லேஜ் கோமுக்கு இப்போ கணக்க தேவையில்லை.
சரி.
அடுத்தது என்னது?
அடுத்தது என்ன மாதுளங்கண்டு. இது மாதுளம் இந்தியன் மாதுளங்க நிற்கிது.
ஓ ஓ ரெட் ஏஞ்சல் எல்லாம் வேணும்.
ரெட் ஏஞ்சல்
அடுத்தது மாதுளை. இதுவும் நல்லா பசலையெல்லாம் போட்டு கிடங்கெல்லாம் பட்டி தான் நடணும். என்னண்ணா?
ஓமன். இது நான் சொன்ன மாதிரி நீங்கள் டிஎஸ்பி எல்லாம் போட்டு கிடங்கெல்லாம் போட்டு நீட்டாக வச்சிங்கன்னா சரி.
ஆ
இது பார்க்க இப்படி தான் நிற்கும். நீங்கள் கிணத்துல வச்சோன்னு நிலத்தில் வச்சோன்னா பக்கம் இந்த கட்டெலாம் அடிச்சு நீட்டாக வரும். நாங்கள் சாம்பிள் ஒன்று வச்சிருக்கோம். அப்புறம் அந்த சாடிக்கே வச்சுருக்கோம் வாங்கால இல்லை கண்டிப்பாக வச்சிருக்கோம்.
காய்ச்சிருக்குதா? ஆ ரெண்டு வருஷம் ரெண்டு ரெண்டரை மூணு வருஷமாக ஆகும்ண்ணா காய்க்க.
இல்லை இல்லைண்ணா, இது மோமலாக வச்சு ஆறு மாதத்தில் பூ கோழிக்கிட்டு அந்த பூ விடக்கூடாது.
ஆ
ஓ, என்ன மருந்து தாக்கப்பட்டு போகணும், விடக்கூடாது.
ஆ வெட்டி விட்றணுமா?
அதெல்லாம் பொய்ப்பு தான். அதெல்லாம் ஓ விட்டு விடணும். பூ பூ ஒன்று வேணும்.
ஆ ரைட். அடுத்தது என்ன லிஸ்ட்டில் எத்தனை எத்தனை போட்டிருக்கு?
மாதுளை எத்தனை வேணும்?
அஞ்சா? அஞ்சு போடுங்க.
ம்
இது வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மாதுளை இனம். உடைச்சாலே அப்படியே சிவப்பு தேன் மாதிரி இருக்கும்.
ரைட். அடுத்தது என்ன அம்பர்லா. இந்தியன்
அம்பர்லங்காய் எத்தனை போட்டிருக்கு? கணக்காக போட்டிருக்க மாட்டோமே.
அம்பர்லா மூணு.
ஆ மூண்டை போடுங்க. இதெல்லாம் விலை குறைவு தானே. இப்போ இது அம்பர்லங்காய் எவ்வளோ அண்ணா?
அம்பர்லா நூறுரூவா.
ம் அது காணும். அடுத்தது
அடுத்தது சீத்தா.
சீத்தா இருக்கா?
ஓ
சீத்தாண்டு ரெண்டு சீத்தா இனம் இருக்குல்ல. ஒன்று அன்னமுன்னான்னு சொல்லுவோம் அங்கட.
எங்களோட சீத்தா நோமல் முள்ளு சீத்தா.
சீத்தான்றது முள்ளு முள்ளாக இருக்குமா?
ஓ இல்லை, என்னம்னா இல்லை.
மற்றது அன்னமுன்னா இல்லையா? ஊர் அன்னமுன்னா. அப்போ சரி, ஊர் அன்னமுன்னா வேறு ஒரு இடத்துல நிற்காத, நான் எடுக்கிறேன். எங்களோட மாமா ஒரு ஆள் விட்ட நிற்கிது. அதுதான் என்ன செம டேஸ்ட். அது இப்போ அழிஞ்சு ஒன்று வந்துட்டு தெரியுமா? முந்தி வேலி வேலியாக நிற்கும், இப்போ ஃபுல்லாக அழிஞ்சு ஒன்று வந்துட்டு. சீதா இது?
முள்ளு முள்ளு சீத்தா.
ஓ முள்ளு முள்ளு சீதா சாதா புளிக்கும்.
இதா
இதான்
ம் ரைட். இதை எடுத்து வைங்க. இது எவ்வளோ?
சீத்தால ரெண்டு எடுத்தது, ரெண்டு எழுதிருக்கீங்க.
ரெண்டு இல்லை மூணு வைங்க.
ஆ, மூணு வயசுல.
ம் அடுத்தது
அடுத்தது இஞ்சி.
இஞ்சி.
இஞ்சி எத்தனை ஒன்று மொழிவே இல்லை.
இஞ்சி எவ்வளோ போட்டிருக்கு? விலை எவ்வளோ?
இது இஞ்சி என்ன இருநூறுவா.
இஞ்சி இருநூறு ரூபாய். என்ன இஞ்சி விலை கூட்டிட்டோன்னா இருநூறுவா ஆக்கிட்டீங்களா? கண்ட
போகும், அது நாளைக்கு நான் விலை விடும். இஞ்சி எடுக்கலாம்.
நாளுக்கு நாள் விலை விட்னா இது வந்து ஒரு மாதம் ஒரு மூணு மாதத்துக்கு முதல் வச்ச கண்டு தானே, இதுக்கு என்ன விலை விட்றது?
அது கண்டெடுக்க நாங்கள் விலை விடுவோம்.
இல்லை கேட்குறேன். சரி, இதில் ஒரு அஞ்சை வைங்க. கடும் விலை சொல்கிறீங்க, அஞ்சை வைங்க, நாங்கள் பெருக்குவோம்.
ரைட்.
நண்பர்களே பார்த்துக்கொள்ளுங்க, இஞ்சி வந்து முந்நூற்றம்பது ரூபா கண்டு அஞ்சை வண்டி கொண்டு போவோம், நாங்கள் புறம் பெருக்குவோம். எங்களுக்கு எதுவும் தெரியாண்டு இல்லை தானே, நாங்கள் பெருக்குவோம். அடுத்தது என்ன?
இஞ்சிக்கு அடுத்தது என்ன? அந்த துளசி.
துளசி.
ஓ ஓ விச துளசி.
என்ன விஷ துளசி? ஆ, ஒரு துளசி மரம் நிற்காம அதை வந்து இந்த வீடுகளில் காணி வழியை நட்டால் வந்து என்னென்றால் இந்த விஷம் பாம்புகள் அதுகள் வந்து அது இந்த மனத்துக்கு வந்து வராதாம். அப்போ அதுவும் கட்டாயம் வேணும். எங்கே நிற்கணும் அது?
முன்ன நீங்கள் ஆ
இதா இது எத்தனை எழுதியிருக்கு?
ஓ அதில் என்ன ரெண்டு
ஆ, வீட்டுக்கு முன்னாலே உண்டு, வீட்டுக்கு பின்னாலே உண்டு, ரெண்டு காணும்.
பாம்பு வேறு அதாத்தனி.
வீட்டுக்கு முன்னாலே உண்டு, வீட்டுக்கு பின்னாலே உண்டு, எல்லா பாம்பும் ஓடு. அடுத்தது
இது இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அடுத்தது
ரைட். அடுத்தது கொய்யா, ஆப்பிள் கொய்யா. இது
ஆப்பிள் கொய்யாவா?
ஆப்பிள் கொய்யா.
ஆப்பிள் கொய்யா நார்மல் கொய்யாண்டு வச்சுக்கிறீங்களா?
ஆப்பிள் கொய்யான் இருக்குது. அதே நேரம் இது எனக்கு முந்நூறு ஆப்பிள் கொய்யா.
சிவத்த கொட்டை கொய்யா இல்லையா எங்கட ஊர் கொய்யா அது?
அங்கே இருக்கு, அது இருக்குது, அங்கே இருக்குது.
இது எது ஆப்பிள் கொய்யா?
இது ஆப்பிள் கொய்யா இந்தியாவில்.
ஓ
அங்கே இருக்குது கிலோ கொய்யா. பிறகு பெருசு காட்டுனா அதுவும் கிலோ கொய்யா.
ஓ உதவ எவ்வளோ போட்டுரு கொய்யா?
கொய்யா அஞ்சு.
அப்போ மூன்றுலையும் கலந்து வச்சுருவோம். கொய்யா எவ்வளோ ஒன்றா?
கொய்யா கொண்டும் ஒவ்வொரு கிலோ இல்லை.
உதவ எவ்வளோ?
நூற்றி ஐம்பது ரூபா.
உதவ நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபாய்.
அப்போ இதில் ரெண்டு, அதில் ரெண்டு, அதில்.
அது நூற்றி ஐம்பது ரூபா. அது விலை அஞ்சூறுரூவா. அது பெருசு.
சரி வைங்க, வைங்க. இதில் ரெண்டை வைங்க,
அது ரெண்டு.
அதில் ரெண்டு. அது எங்கட நாட்டத்தை கொய்யாண்டா கன நாள் செல்லுமா காய்க்காது.
இது இல்லை இல்லை இதே மாதிரி காய்க்கும்.
அது சிவப்பு கொட்டையா? அது
நிலத்தில் வச்சிங்கன்னா பக்கம் வளர்ந்துருக்கு. இதுக்கு வேணா அப்படியே இதான் சோப்பு உள்ளுக்கு சோப்பாக இருக்கும்.
சிவப்பு கொட்டை கொய்யா தானே? ஓ அதான் வேணும். அதெல்லாம் அழிஞ்சு கொண்டு வருது ஐயா, அதெல்லாம் நடவணும் தாங்க.
ஓ
மற்ற கிலோ கொய்யாவில் ரெண்டை வச்சு விடுங்கண்ணா, அது அப்புறம் திருப்பி வந்து வேண்டி கொண்டு நிற்கிறாது. அண்ணா பிலா இருக்காண்ணா, அந்த ரோஸ் கலர் பிலா பழம் என்னண்ணா முக்கியமான சாமான் இல்லைன்றீங்க? ஆ ரோஸ் கலர் பிலா பழம் இல்லையா?
ம் இல்லை பிலா உங்களுக்கு பட் பண்ண விழான்னு தான் பாருது.
ஆ
பிள்ளான்னு அந்த வெரைட்டிஸ் சொல்லி வார இல்லை. எத்தனை வாரம் இல்லை.
ஆஹா ரெண்டு ஒரு நெருப்பு விலை சொல்கிறீங்க, அஞ்சூறுவான்றீங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னா இல்லை எங்கள்கிட்ட அன்னாசி ஐம்பது.
ஓ
சரி, அன்னாசி அன்னாசிக்கு ஒரு பேக் ஒன்று எடுக்கணும்.
அடுத்தது அன்னாசிக்கு அடுத்தது
அன்னாசிக்கு அடுத்தது பிளாக் பீஸ் இல்லை நாங்கள்.
இங்கே இந்த பேனையை வச்சு அதில் என்னென்ன எடுத்துகிட்டு மட்டும் நோட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சுகமாக இருக்கும், எனக்கும் சுகமாக இருக்கும். இல்லாட்டி ப்ரோ கரைச்சல். ஒரு மரத்தை மிஸ் பண்ணி போட்டு போனாலும் ஆக பெரிய கரைச்சல். பப்பாசி கண்டு நிற்கா எழுதியிருக்கா அதில்?
ம் சப்பாசியில் அந்த பின்ன கழுவி இருக்க வரியல்.
ஆ எழுதியிருக்கு எழுதியிருக்கு எழுதியிருக்கு.
ஆ பின்ன கழுது இல்லையா? இருக்கு எழுதி இருக்கு.
ம்
ஜம்போ இருக்கு இல்லையா?
ஜம்பை விடுங்க.
ஜம்பம் தான் இருக்குது. ஜம்புல ரெண்டு ஐட்டம் இருக்குன்னா மலேசியன் ஜம்புன்னு இருக்காங்க.
அது என்ன மாதிரி, அது என்ன காய் எப்படி?
எல்லாம் காய் வந்து குட்டியாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். அதான் கொஞ்சம் காய் டிமாண்ட்.
ஓ ஓ
அது கொஞ்சம் விலையும் கூட இருநூறுவா, இது நூற்றி ஐம்பது ரூபா.
அதில் போடுங்க.
ம் ஜம்பு ரெண்டு எழுதி இருக்கு.
எத்தனை எழுதியிருக்கு ஜம்பு? மூண்டை போடுங்க. அது பெருசாக இருக்குமாண்ணே அந்த அது மற்றது?
இது ஓ
ஆ அப்போ குட்டியில் ரெண்டையும் பெருசில் ஒன்றையும் வைங்க. ஜம்பு மரம் பாருங்க. இது வந்து மலேசியனா கொஞ்சம் பெரிய சின்ன ஜம்பு காயா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா. இது என்னண்ணா தோடையா?
ம் ஜம்போனா தோடு சொல்கிறது.
தோடை தானே, தோடை மரம் மாதிரி தானே இருக்கும்,
ஓ இல்லை உள்ளுக்கு ரோஸ் கலராக இருக்கு.
ரோஸ் கலராக இருக்கும். அது போட்டோவில் நான் பார்த்தேன்.
ம்
அடுத்தது
முந்திரி
முந்திரி. முந்திரிக்கு எத்தனை போட்டிருக்கு?
அங்கே நிற்கிது. எண்பது ரூபா அஞ்சு போட்டுருக்குங்க. ரெண்டு ரெண்டு போட்டு விட்டேன்.
ரெண்டு மாற்றிவங்க. முந்திரி எவ்வளோ போட்டிருக்கு?
ரெண்டு ஒரு முந்திரி பத்து போட்டிருக்கு.
என்ன விலையா கண்டு?
முந்நூறுரூவா.
சரி பத்தை தூக்கி வைங்க. ஆயிரம் ரூபா காசை பார்த்து வேலை இல்லை, கொண்டே நடுறதா வடிவாக நட்டுருவணும். அதுக்கு பிறகு மரம் நடுற விளையாட்டு இருக்கக்கூடாது, மரம் வளர்க்குற விளையாட்டு தான் இருக்கும். பசலையை போடுறோம், தண்ணியை விடுறோம், மரத்தை வளர்க்குறோம்.
மரங்களை நிறைய அழிச்சு கொண்டு வராங்களோ. ஒரு தரம் வீட்டுக்கு இப்படி நாலு மரங்களை நட்டு பயணப்புறைக்குள்ளே வந்து அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உண்மையிலேயே எங்கட தோடை எங்கட தேசி எங்கட கஜி கண்டு பிடுங்கி சாப்பிடக்குள்ளே அதில் வர சந்தோஷம் வந்து அது அதை உணரக்குள்ளே நான் அதில் ஃபீல் வரும். உண்மையிலேயே தான் சொல்லிக்க சும்மா சொல்லி போட்டு போயிடலாம். அடுத்தது என்னென்ன
ரைட். அடுத்தது வந்து கமுகு நூறு போட்டிருக்கீங்க.
கமுகம் எவ்வளோ உண்டு?
ஒன்று ஐம்பது ரூபா.
ஒரு கமுகம் புள்ள ஐம்பது ரூபா. நூறுரூவா போட்டு இங்கே கொண்டு நடுறது அதை.
பெருசு நிற்கிற நல்ல நல்ல அது வந்து தேராவில் கமுகு.
ஆ
அதண்டான எழுபது ரூபா.
இல்லை, அது எழுபது ரூபா ஆக்கி போட்டால் ஐம்பதை போடுங்க.
அப்படியா?
ம் எழுபது ரூபா கமுகில் ஐம்பது ரூபா ஐம்பது போடுங்க. ஒட்டு பிளாவா இது?
ஓ, எல்லாம் ஒட்டுப்பிலா.
ஆ இதுலேயும் போய்ங்க ரெண்டு மூண்டை வைங்க. ஒட்டு பிலா
அந்த ஒட்டு கீழே வார என்ன மரமாக இருந்தாலும் ஒட்டு கீழே வாரதை உடைச்சி விடணும். ஒட்டுக்கு மேலே வாரதை மட்டும் விடணும் வளர்றதுக்கு.
விடணும் மேலே, அப்போ தான் பல இல்லாட்டி பிசை பிழைச்சி போடும் மேலே.
ஓ ஓ எல்லாம்
அண்ணா அது ஒட்டுறோண்டா அடிக்கட்டி என்ன மரமாக இருக்கும்?
இல்லை இல்லை இப்போ இப்போ முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கட்டை வந்து வேறு யார் இருக்கிறது வேறு மரத்துலேருந்து. இப்போ உதாரணமாக தேசி எடுத்துக்கொண்டு என்ன செய்வாங்கன்னா முதல் விளாத்தி இருக்குல்ல, விளாத்தியில் ஒட்டுவாங்க.
ஓ விளாத்தியில் ஒட்டுவாங்க,
ஏனென்றால் அது வந்து எந்த சூழல்லையும் வளரும், ரொம்ப வெயில் என்ன வைக்க தாக்கு பிடிக்க மாட்டாங்க.
வளருமாண்டு.
ஆனால் இப்போ அப்படி செய்கிறாங்கல்ல. இப்போ இப்போ எல்லாம் மாமரம் எல்லாம் ஒட்டேக்க முதல் புளி மாவில் எடுத்து ஒட்டுவாங்க.
ஓ விளாட்டுலாம்
இப்போ அப்படி இல்லை, விளாட்டுனா விளாட்டுலாம் ஒட்டுறாங்க. ஏனென்றால் பத்து வருஷத்துக்கு பிறகு அது தன்மை மாறுதான். புளியில் ஒட்டுனா புளியின் தன்மை வந்துருமா.
மாறுதானே. அட்ட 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 அப்போ இது அதை அதாவதுலேயே ஓட்டுறாங்க.
ஓ, அப்போ அதுலேயே அதை விட்டுறாங்க இப்போ.
ம் அடுத்தது என்ன இருக்குது?
அடுத்த இப்போ கோப்பி வேணாமா உங்களுக்கு?
கோப்பி எழுதியிருக்குல்ல?
கோப்பி இங்கே ஆ பின்னுக்கு வருதா?
எழுதியிருக்கு எழுதியிருக்கு. ஓ கோப்பி கண்டு எவ்வளோ உண்டு?
ஆ கோப்பி கண்டன் கோப்பி எழுதியிருக்கு. கமுகு எடுக்கணுமா?
ம் கமுக அன்னாசி எடுக்கணும்.
ம்
கோப்பி எவ்வளோ?
கோப்பி எதுவும் ஒன்று நூறுரூவா.
ஆ போடுங்க, அஞ்சை போடுங்க. அஞ்சு கோப்பி. கோப்பியை பிடுங்கி என்ன செய்கிறேன்னு தெரியல, பார்ப்போம். நட்டு காய் கட்டும் போது கருவேப்பம் கண்டுமில்ல எழுதினா அண்ணா. இது ஈரப்பிலா வேண்டாம். ஆ ஈரப்பிலா வேணும்.
ஓகே.
ஈரப்பிலா ரெண்டை தூக்கி கொண்டு வர போடுங்க. மாதிரி நிற்கிது எல்லாம் ஒரு மார்க்கமாக தான் நிற்கிது. அது என்ன சம்பவம்னா கன்றுகளே எல்லாம் கட்டு எல்லாம் நம்ம உண்டி நட்டுருக்கெல்லாம் சொத்திக்கு தான் நிற்கி. இது காய்க்கும் மிளகு நாங்கள் முதல் நட்டுருந்தாங்க, நல்லா காய்க்கும்.
ம்
கருவேப்பு அஞ்சு வேண்டாம் வேண்டாம், ரெண்டு காணும்.
ஆ ரைட்.
ஏன்னா உங்களோட சமையலுக்கு அது வாங்கி காசுக்கு வேண்டி கட்டுது இல்லையா?
ஆ
நீங்களே
இல்லை, இப்படி நட்டங்கட தோட்டத்தில் பிடுங்கி சமைச்சு வீடியோ போடணும்னு எனக்கு ஆசை. விளங்கிட்டா? கருவாக்கள் அதுகள் கருவேப்புகள் எல்லாம் போய் அப்படியே ரியலாக போய் பிடுங்கி கொண்டு வரைக்குள்ள வீடியோக்கும் பார்க்க நல்லா இருக்கும். அதை விட எங்களோட தோட்டத்தில் நாங்கள் பிடுங்க எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தானே. கடையில் போய் வேண்ட தேவையில்லை, ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி கொண்டு வந்து அப்படியே பச்சை பசையிலண்டு கொண்டு வந்து போடலாம். வித்தியாசமாக இருக்கும் அப்படி எங்களோட தோட்டத்துக்குள்ளேயே. இப்போ நிறைய பேர் கூடுதலாக அப்படி தான் செய்கிறாங்க நிறைய வீடியோக்குள்ளே. நானும் அப்படி செய்யணும்.
ரைட்.
அடுத்தது
அன்னாசியம் எடுக்க எடுத்துட்டு
அப்போ அதை ரெண்டையும் விடுங்க.
என்ன
ஓ பார்த்தீங்களா, இங்கே வந்தால் தேவையான மரங்களை பார்த்து பார்த்து பண்ணி கொண்டு போய் நடலாம். தேடி தெரிஞ்சாலே தேவையில்லை. முழு மரமும் கைவசம் இருக்குது. இதில் புரிம்பா கொஞ்சம் மாமரம் வச்சுக்கிறீங்க, இது என்னது?
இது அதென்னா இதுதான் அது வந்து இதுதான் சாம்பிளுக்கு வச்சுருக்கேன்.
ஆ ரைட்டு.
ஒன்றுக்கு இதுக்கு வந்து பார்த்தோன்னு வாங்க அளவாக இல்லை.
ஆ சரி சரி.
இதுக்குன்னு தெரியுது. வேறு நீங்கள் செவ்வாழை இந்த ஹெவன்டிஸ் பண்டிவாழை என்ன நிற்கிது?
செ செவ்வாழை எழுதியிருக்கு, செவ்வாழை எழுதியிருக்கு பாருங்க அதில்.
ஆ செவ்வாழை பின்னி கழிஞ்சிருக்கேன் இப்போ. ஆ
என்ன சவால்?
செவ்வாழை, செவ்வாழையை விட அடுத்த வாழை என்ன வாழை?
செவ்வாழை ஹெவன்டிஸ் பண்டிவாழைன்னு சொல்கிறது
அதை நிற்குதா?
அது எழுதே இல்லை. அது இந்த முன்னு நிற்கிது எனக்கு.
ஆ அதுலேயே அஞ்சு இதுலேயே அஞ்சு தாங்க. கப்பு நல்லி ஒரு ரெண்டோ மூண்டோ போடுங்க.
ஆ மூன்று எழுதி இருக்கு.
ம் மற்ற நல்லி இல்லையா? ஒரு நல்லி
அது இல்லை. மர இது வெத்தலையே, இது கொழும்பு வெத்தலை.
வெத்தில சொப்ப எழுதியிருக்குல்ல, எத்தனை எழுதியிருக்கு?
வெத்தலை எழுதியிருக்கு. வெத்தலை வந்து பின்னு எழுதியிருக்கு. எனக்கு பத்து வெத்தலை எழுதியிருக்கு.
எத்தனை ஹண்டு எவ்வளோ உண்டு?
ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா.
பத்துக்கா கூட்டிட்டு அஞ்சு தாங்க மாற்றுங்க அஞ்சு. வேறு வேறு என்னென்ன இருக்குது?
பப்பாசி எத்தனை ரெண்டு போடு எல்லாம் அதில் நிற்கிது.
பப்பாசி ஒரு அஞ்சு ஆறு போடுங்க.
செவ்வாழை அஞ்சு கேட்டுனீங்க.
கட்டையணுமா பப்பாசி?
இந்த பப்பாசி ஓ சட்னி அடி ஸோ கட்டையில் காய்க்கிற ஆறு மாதத்தில்
நல்லா கட்டையணுமா? ரைட் ஓகே, அதான் வேணும். இப்போ இவ்வளோத்தையும் ஏற்றுவோம் என்ன?
தேனி பட்டி தேவையான ஓ சரி ம் எடுத்தாச்சு.
இவ்வளோத்தையும் ஏற்றுவோம். அன்னாசியையும் இதையும் எடுங்க. என்னது மற்றது?
அது இதுக்காக இருக்கும்
இதையும் எடுங்க. தேனியும் பிடிச்சி கொடுக்குறீங்களா? அதை இருக்கா பார்ப்போம் பொட்டியை.
பட்டி எப்படின்னா முன்னால் வாங்கும்.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா தேனி பட்டி இருக்குது. இங்கே ஃபோன் நம்பர்லாம் அடிச்சிருக்குது. இந்த பட்டி எவ்வளவு?
ஆ இது ஐயா.
இந்த தேனி பட்டி ஐயாயிரம். தேனியோட கொடுப்பீங்களா?
ஆ தேனி வேணுமா நாங்கள் பிடிச்சி தரோம்.
இந்த பட்டி இது நாலாயிரமா?
இது நாலாயிரம்.
இது வடிவாக கிடக்கு. இந்த தேனி பட்டி வந்து நாலாயிரமா? நாங்கள் கடைசியாக காசு மிஞ்சிச்சு கொண்டால் ரெண்டு தேனி பட்டியை வண்டி கொண்டு போவோம். தேனியோட பிடிச்சி தருவேணுமா? அப்போ தேனியோட வண்டி கொண்டு போவோம். இதை வேணா விட்டுட்டு போயிட்டு தேனியோட வண்டி கொண்டு போவோம். இங்கே இங்கே வந்தீங்கன்னா தேனியோட தேன் பட்டி வண்டி கொண்டு போகலாம். இப்போ பாருங்கள், மரக்கன்றுகள் எல்லாம் அண்ணா கொண்டு வந்து இறக்கி கொண்டிருக்கிறார் வீல்வரில். எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு போகணும். இப்போ என்ன சம்பவம் என்றால் இனிதான் பெரிய சம்பவமே இருக்குது. யானை காட்டுக்குள்ளெல்லாம் போகணும், அதுதான் பிரச்சனை. இப்போ ஆறு மணி
டிரைவர் பயப்படுறான்.
டிரைவர் கொஞ்சம் பயப்படுறான். என்ன இள என்ன இளந்தாரி பொடியன் யானைக்கு பயப்படுறான். சரி பார்ப்போம். இதுகளை பார்த்து நீங்கள் உங்களோட நிலங்கள் அப்படி இப்படி சும்மா கிடக்க விடாங்க, அள்ளி நடுங்க. இப்போ பாருங்கள், வானத்தில் எல்லாம் ஏற்றி கொண்டிருக்கிறோம். சரியாக இருட்டு பட்டுட்டுது.
அடுத்தது நம்பர் ரெண்டு ஒம்பது ரெண்டு.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் கிட்டத்தட்ட ஆறு மணி ஆகுது. நாங்கள் வந்து யானை காட்டுக்குள்ளால கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட போகணும். இருட்டுப்பட்டால் வீடியோவும் எடுக்க இயலாது. அடுத்த வீடியோ இல்லை அடுத்த வீடியோன்னு சொல்ல இயலாது. இன்னும் ஒரு நாலஞ்சு அஞ்சு பத்து வீடியோக்கு பிறகு உங்களுக்கு இந்த மரங்களை நடுற காணொளி வரும். எப்படியும் ஒரு நாலு அஞ்சு நாளைக்குள்ளே இந்த மரங்கள் வந்து நடணும். கிடங்குகள் எல்லாம் வெட்டி பசலைகள் எல்லாம் போட்டு என்ன சொல்கிறது அதுக்குரிய முறையில் நடணும். ஏனென்றால் நாங்கள் பாவிக்கிற என்ன சொல்கிறது எங்களோட தேவைக்கு நடுறபடியாக நாங்கள் வந்து இதை நல்லா வந்து அதுக்குரிய பசலைகளெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி நடணும். உண்மையிலே இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, பாய் பாய்.